நமஸ்காரம். பொதுவாகவே ராமாயணத்தை தினப்படி வீட்டில் பாராயணம் செய்பவர்கள் உள்ளனர். அவர்கள் பல ஆண்டுகளாக அதை வழக்கத்தில் வைத்திருப்பார்கள். உங்களுக்கும் பண்ண வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறதா? நிறைய பலம் கொடுக்கக்கூடியது. ஆனால் சம்ஸ்கிருத ஸ்லோகங்கள் வாசிப்பதற்கு நமக்கு தெரியாதே என்று கவலைப்பட வேண்டாம். ராமாயணத்தின் பொருளை வாசித்தாலே போதும். அது அவரவர் மொழியில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்தந்த சர்க்கத்துக்கு தமிழாக்கம், தமிழில் பொருள் உள்ளது. கதை போல நீரோட்டமாக இருக்கும். அதை வாசித்தாலே சிறப்பான பயன். ஒரு நாளைக்கு ஒரு சர்க்கம் என்று வாசிக்கலாம். ஸ்ரீராம நவமி என்போது தொடங்கினால் அடுத்த ஆண்டு ஸ்ரீராம நவமிக்குள் முடிக்கலாம். அது கிட்டத்தட்ட ரெண்டு சர்க்கங்கள் வாசிக்க வேண்டி வரும். அப்படின்னா ஒரு கணக்கு இருக்கும். ஆண்டுக்கு ஒரு முறை ஸ்ரீராம நவமியிலிருந்து ஸ்ரீராம நவமிக்குள் ஒரு முறை ராமாயணத்தை வாசித்து முடித்து விடுகிறேன். இது ஒரு வகை. ராமாயணத்திலேயே சிறப்பான பகுதி சுந்தரகாண்டம். உலகுக்கே அன்னையான சீதாதேவி, அவளுடைய பெருமகளெல்லாம் சொல்லுகிறது. அதனால் சுந்தரகாண்டத்துக்கு தனி சிறப்பு. அதன் பாராயணம் சிறப்பான பலன்களை கொடுக்கும். சப்தசர்க்க பாராயண விதின்னு சொல்லுவார்கள். ஒவ்வொரு நாளும் ஏழு ஏழு சர்க்கங்களாக வாசித்து வருவது. ஏழு சர்க்கமான மலைத்து போக வேண்டாம். பல சர்க்கங்கள் சுருக்கமாக இருக்கும். சிலதுதான் பெரியவை. அதிலும் தமிழ் பொருளையே வாசிக்கலாம். பழைய நாளிலேயே இதை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஸ்கந்த புராணத்தில் இப்படி சுந்தரகாண்டம் வாசிப்பதன் பலன் சொல்லப்பட்டுள்ளது. பேய் பிசாசு முதலானவை பிடித்தவர்கள் அது போவதற்கும் இது பயன் தருகிறது. சரி, அதெல்லாம் இல்லை, மென்டல் டிப்ரெஷன் அப்படியே வைத்துக் கொள்வோமே. டிப்ரெஷனை போக்கி நல்ல உற்சாகத்தை நமக்கு அளிக்கக்கூடியது இந்த பாராயணம்.
ஹனுமாரே என்ன தேடி தேடி பார்த்தோம், சீதை கிடைக்கவில்லை என்று சற்று மனம் தளர்ந்து பின் அவரே ஊக்கத்தை வரவழைத்துக் கொண்டார். அந்த சர்க்கத்தை படித்தாலே நமக்கும் புத்துணர்ச்சி வரும். எத்தனை குழந்தைகள் தூங்குவதற்கு ஹனுமான் சாலீசா போட்டு தூங்குகிறார்கள் தெரியுமோ? அதை கேட்டுக்கொண்டே தூங்கிவிடும் சிறு குழந்தைகள். ஒரு சாந்தியை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும், மன வலிமை உறுதியை கொடுக்கும். அதே போல் யாரையால் நாம் பிரிந்திருக்கிறோம், அது கணவன் மனைவிக்குள்ளும் இருக்கலாம், வேற ஏதோ உறவுக்காரர்கள் மனஸ்தாபமாக இருக்கலாம். அந்த பிரிதலை எல்லாம் நீக்கி சேர்த்து வைக்கும். ஹனுமான் அசோகவனத்தில் சீதையை கண்டுபிடித்து மோதிரத்தை கொடுத்தார். அந்த வினாடியே ராமனிடத்தில் சேர்ந்தா போலேயே சீதை உணர்கிறாள். அதை வாசித்தாலே அந்த பயன் கிட்டும். மிகவும் வறுமையில் வாடுகிறோமா? பணத்துக்கு ரொம்பவே தட்டுப்பாடு. தேடி தேடி பார்த்து சீதையை கண்டார் ஹனுமான். அசோகவனத்தில் அமர்ந்திருந்தாள். அந்த சர்க்கத்தை அந்த கட்டத்தை வாசித்தாலே வறுமையிலிருந்து மீள்வதற்கு உழைப்பதற்கு உற்சாகம் கிடைக்கும். தேவையற்ற காம உணர்வுகள் துன்பம் கொடுக்கின்றனவா? அதற்கும் சுந்தரகாண்டம் பயன் கொடுக்கிறது. ஹனுமார் சீதையை தேடினார். ஆங்காங்கு ராட்சசிகள் எல்லாம் படுத்து கிடந்தனர். அவர்களுக்கு நடுவே போய் போய் தேடினார். அவர் மனம் கேள்வி கேட்டது, என்ன பெண்களுக்கு நடுவில் நான் போய் தேடுகிறேனே, நான் பிரம்மச்சாரி ஆயிற்றே, நான் ஏன் பெண்களுக்கு நடுவிலே பார்க்கிறேன்? ஒருவேளை நம் மனமும் கெட்டுவிட்டதோ என்று நினைத்து தனிமையில் அமர்ந்து மீண்டும் ஒருமுறை தியானித்தார். பார்த்த பெண்களின் ஞாபகம் வருகிறதா? வரவில்லை. ராமனின் திருவுருவமே அவர் மனதுக்கு தோன்றிற்று. அப்படி காமத்தை ஜெயித்தவர். அதனால் அந்த சர்க்கத்தை பாராயணம் பண்ணினால் நமக்கும் தேவையற்ற உணர்வுகள் எல்லாம் ஓடிப்போகும். இப்படி எத்தனையோ பலத்தை கொடுக்கக்கூடியது. எந்த பலமும் வேண்டாமா? சீதாராம பக்தியை கொடுக்கக்கூடியது. ராமநாமம் சீதாநாமம். ஆகவே ஏதோ ஒரு முறையில் ஒரு நாளைக்கு ஒரு சர்க்கமோ ரெண்டு சர்க்கங்களோ முழு ராமாயணமோ சுந்தரகாண்டம் மட்டுமோ பயன் வேண்டுமோ வேண்டாமோ, இதை படிக்க படிக்க நம் உள்ளத்தில் எப்போதும் ராமன் வீற்றிருப்பார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.